எண்ணத்திலே அந்த அதிகார மமதையோடு சொல்லுகிறார். அப்படியெல்லாம் தர முடியாது. ஒரு கோரிக்கை நீங்கள் எடுத்து வருகிறீர்கள், முக்கியமான கட்சி நிர்வாகம் தொடர்பான கோரிக்கை. அந்த கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டியதும் அதில் முடிவு சொல்ல வேண்டியதும் கட்சி தலைவர் என்ற நிலை இருக்கிற போது பக்கத்திலே இருக்கிற பாலசிங்கமோ அல்லது வேறு யாரோ அதெல்லாம் முடியாது என்று சொன்னால் உங்களுக்கு கோபம் வருமா வராதா? இதை சொல்ல நீ யார், தலைவர் சொல்லட்டும் என்றுதானே நாம் கேட்போம். இதுதானே கட்சியிலேயே நாம் பார்க்கிறோம். ஒரு நிர்வாகத்தில் நிர்மலா சீதாராமனுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இதை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்று சொல்லுவதற்கு யார் அந்த அதிகாரத்தை நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வழங்கியது? அவருடைய அதிகார வரம்பை மீறி பேசுகிற துணிச்சல் அவருக்கு எப்படி வந்தது? எவ்வளவு அலட்சியம்! மாநில அரசு என்றால் அவர்களுக்கு கிள்ளுக்கீரை, அதுவும் தமிழ்நாடு என்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய கசப்பு, வெறுப்பு. அவர்களின் ஜம்பம் இங்கே பலிக்கவில்லை. படாத பாடுபடுகிறார்கள், பல பத்தாண்டுகளாக போராடுகிறார்கள், மாறி மாறி கூட்டணி வைத்து பார்த்தார்கள். அவர்களால் தமிழ்நாட்டில் வேரூன்ற முடியவில்லை. இந்த மண் பக்குவப்படுத்தப்பட்ட மண், மதவெறிக்கு எதிரான மண், வெறுப்பு அரசியலுக்கு எதிரான மண், வர்ணாசிரம சக்திகளுக்கு எதிரான மண், சனாதன சக்திகளுக்கு எதிரான மண். எத்தனை அண்ணாமலைகளை கொண்டு வந்தாலும் இங்கே உங்கள் பருப்பு வேகாது என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அண்ணா திமுகவை ஓரங்கட்டிவிட்டு நீங்கள் வேண்டுமானால் விளம்பர அரசியலை செய்யலாம், நாங்கள் தான் எதிர்க்கட்சி என்பதை போல. ஆனால் தேர்தல் காலத்தில் எமது மக்கள் உங்களுக்கு உரிய பாடத்தை புகட்டுவார்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே வந்தவர் சொல்லுகிறார், இதை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது, சுனாமி பாதிப்பையே நாங்கள் அறிவிக்கவில்லை. உடனே வாட்ஸ்அப்ல தோழர்கள் போட்டார்கள், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் தொடர்பாக சட்டம் வந்ததே சுனாமிக்கு பிறகுதானே, அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் என்று. சட்டம் வருகிறது வரவில்லை அது வேறு, ஆனால் சுனாமி பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை என்று சொல்லுவது அறிவுடைமைதானா? அது புத்திசாலித்தனமான பதிலா? அது அவர்களின் அறிவீனத்தை அல்லவா வெளிப்படுத்துகிறது? பொதுமக்கள் மீது அக்கறையற்ற ஒரு போக்கை அல்லவா அது வெளிப்படுத்துகிறது? அதிகாரத்தில் இருக்கிறோம் என்கிற மமதையை அல்லவா அது வெளிப்படுத்துகிறது? ஆணவத்தை அல்லவா அது வெளிப்படுத்துகிறது? ஆகவே இதை கண்டிக்கிறோம். எனவேதான் தமிழ்நாடு முதல்வர் விடுத்த கோரிக்கையை ஏற்று டிசம்பர் மாதத்தில் முன்னும் பின்னும் பெய்த மழையை, புயலை, பாதிப்பை தேசிய பேரிடராக, தீவிர பேரிடராக அறிவிக்க வேண்டும். முதல்வர் விடுத்த கோரிக்கையை ஏற்று போதிய நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீண்டும் வலியுறுத்துகிறது. இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக வலியுறுத்துகிறது. இரண்டாவது கோரிக்கை மிக முக்கியமான கோரிக்கை. தோழர் கே பி அவர்களிடத்திலே நான் பேசும்போது சொன்னேன், நாம் தனித்தனியே போராட்டங்கள் நடத்துவது ஒருபுறம் இருந்தாலும் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த உணர்ச்சி பூர்வமான இந்த நாட்டை பாதுகாப்பதற்கான மிக முக்கியமான ஒரு கோரிக்கை என்பதால் அவரிடத்தில் சொன்னேன், நாம் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியின் சார்பிலேயே ஒரு மாபெரும் பேரணியை, பொதுக்கூட்டத்தை இதற்காகவே நாம் நடத்தலாம் என்று சொன்னேன். தோழர் ஒருபடி மேலே வேகமாக பாய்ந்து சொன்னார், இதற்காக நாம் தேசம் தழுவிய பந்த் போராட்டத்தையே அறிவிக்கலாம் என்று சொன்னார். இவிஎம் வேண்டாம், வாக்குச்சீட்டு முறை வேண்டும் என்று இந்தியா கூட்டணியின் சார்பில் அகில இந்திய அளவில் ஒரு நாள் முழு அடைப்பு போராட்டத்தையே நடத்தலாம் என்கிற ஆலோசனையை தோழர் சொன்னது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்தது. அறிவார்ந்தவர்கள் அறிவார்ந்த தளத்திலே தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். நம்மை வந்து சேரவில்லை. நம்மை என்றால் சாதாரண மக்களை போய் சேரவில்லை. நான் கேட்டிருப்பேன், நீங்க கேட்டிருப்பீங்க. தோழர் பொன்ராஜ் பேசுகிறார், ஐயநாதன் பேசுகிறார், இன்னும் ஒரு சிலர் பேசுகிறார்கள், தொழில்நுட்ப அறிவுள்ளவர்கள் பேசுகிறார்கள், ஜனநாயக சக்திகள் பேசுகிறார்கள், நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கிற அக்கறை உள்ளவர்கள் பேசுகிறார்கள், இவிஎம்மில் இருக்கிற தில்லுமுள்ளுகளை அறிந்தவர்கள் பேசுகிறார்கள். இது தொடர்பாக நாள்தோறும் ஊடகங்களில் வருகிற கட்டுரைகளை, ஆய்வு கட்டுரைகளை படிக்கிறவர்கள் பேசுகிறார்கள். சாதாரண மக்களுக்கு தெரியவில்லை. எனவே சாதாரண மக்களை சென்றடையக்கூடிய வகையில் இதை எடுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நம்முடைய தோழமை கட்சிகளுக்கும் உண்டு. இதை வெகு மக்கள் படுத்த படுத்தியாக வேண்டும், மக்கள் மயப்படுத்தியாக வேண்டும், மக்கள் வெகுண்டெழ வேண்டும். இதில் எவ்வளவு பெரிய தில்லுமுல்லையும் செய்ய முடியும். இதை நம்ப முடியாது. ஒரு செல்போன்ல மெமரி இருக்கிறது, நாம் டைப் பண்ணக்கூடிய ஒவ்வொன்றும் அதில் போய் தங்கி விடுகிறது. நாம் எடுக்கிற போட்டோஸ் ஒவ்வொன்றும் அதில் போய் தங்கி விடுகிறது. ஒவ்வொரு செல்போனிலும் ஒரு கெப்பாசிட்டி இருக்கிறது. அந்த செல்போன் எவ்வளவு தரம் என்பதை பொறுத்து, அதை பொறுத்து தான் விலையும் தீர்மானிக்கப்படுகிறது. இத்தனை ஜிபி என்று சொல்வார்கள். இந்த கெப்பாசிட்டி.
ஆடியோ, வீடியோ, இமேஜஸ், டெக்ஸ்ட் என்று பல்வேறு வகையான தரவுகள், இவற்றையெல்லாம் சேமித்து வைக்கக்கூடிய ஒன்றுக்கு பெயர் தான் மெமரி. சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போனால் முதன் முதலில் சேமித்தது அழிந்து போகும், ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆயிரும். இரநூறு இமேஜ் தான் இருக்கும்னா இருநூத்தி ஓராவது இமேஜ் நீ உள்ள வைக்கும்போது முதல்ல இருந்த இமேஜ் போயிடும். செல்போனில் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். செல்போனில் ஒவ்வொரு செல்போன்லையும் ஆண்ட்ராய்டு ஃபோன், ஐஃபோன் உங்களுக்கு தெரியும். சாதாரண ஃபோன் வந்து வெறும் பட்டன் சிஸ்டம் இருந்தது இல்லையா முன்ன ஆரம்பத்தில், நோக்கியா ஃபோன். அதில் வந்து எதுவும் டச் ஃபோன் கிடையாது. இந்த டச் ஃபோனுங்கிறது தான் ஆண்ட்ராய்டு ஃபோன். அது ஆண்ட்ராய்டு என்கிற சாஃப்ட்வேர் மூலமாக வந்தது. டச் பண்ணாலே எல்லாத்தையும் நீங்கள் ஆப்ரேட் பண்ண முடியும். கேமரா வந்தது, அதில் தான் மெமரி இருக்கிறது. அதில் தான் ஒவ்வொரு கெப்பாசிட்டி ஜிபி, கேபி, எம்பி என்றெல்லாம் அதில் சொல்லுகிறார்கள் ஆங்கிலத்தில். அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட இன்னொரு சாஃப்ட்வேர் தான் ஐஃபோனுக்கான சாஃப்ட்வேர். இப்போ அது வந்து தனி கம்பெனி. இது ஆண்ட்ராய்டு ஃபோன் பல கம்பெனிகள் தயாரிக்கிற செல்போன். இது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். இவற்றில் மெமரி இருக்கிறது. அதை போல இவிஎம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின், அந்த எந்திரத்தில் ஒரு மெமரி இருக்கிறது. நாம போடுற ஓட்டெல்லாம் அதில் போய் சேவ் ஆயிரும். யார் யாருக்கு போடுறோமோ அந்தந்த பேருக்கு உள்ளதில் போய் மெமரி சேஃப் ஆகி சேவ் ஆயிரும். பானைக்குன்னா பானைக்குரிய இடத்துல போய் அது உட்காந்துரும். உதயசூரியன்னா உதயசூரியனில் போய் உட்காந்துரும். அரிவாள் சுத்தியல்னா அதில் போய் உட்காந்துரும். அந்த மாதிரி கதிர் அரிவாள் என்றால் அதில் போய் உட்காந்துரும். இந்த மெமரி செட் பண்றாங்க. எப்ப செட் பண்றாங்க? இந்த மெஷினை தயாரிக்கும் போதே செட் பண்றாங்க. மெமரியை அந்த மெஷினை தயாரிக்கும் போதே. இது யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு? எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோல்ல இருக்கு. இது தனியார் தயாரிக்க முடியாது. எலெக்ஷன் கமிஷன் என்பது என்ன அமைப்பது? அது சுதந்திரமாக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது எந்த கட்சியும் சாராதது, அரசு நிறுவனம் தான். ஆனால் சுதந்திரமாக இயங்க வேண்டும். அந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் உண்டு, சில தேர்தல் ஆணையர்கள், election commissioner, election chief commissioner. T N Seshan காலத்தில் ஒரே ஒரு ஆள் தான் இருந்தார் மொத்தத்துக்கு எலெக்ஷன் கமிஷனர். அதுக்கு பிறகு அது மாற்றி அமைத்தாங்க, சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுல எலெக்ஷன் கமிஷனர் அஞ்சு பேரோ என்னவோ இருக்காங்க. அஞ்சு பேர் தானே எலெக்ஷன் கமிஷனர்? மூணு பேர் எலெக்ஷன் கமிஷனர், மூன்று பேர், ஒருத்தர் chief commissioner, chief election commissioner.
இவர்கள் கட்சி சார்பற்றவர்கள். தேர்தலை இந்தியா முழுவதும் நடத்தி தருவதற்கான ஏற்பாடுகளை செய்யக்கூடியவர்கள். இதற்கு முன்பு பேலட் பேப்பர் சிஸ்டம் இருந்துச்சு. ஒரு வாக்குச்சாவடி போனோம்னா அங்க உட்கார்ந்துருப்பான் ஒரு அதிகாரி, கவர்மெண்ட் அரசாங்கமே நியமிக்கிற, தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்படுகிற போலிங் ஆபீசர்ஸ். போயிட்டு வாங்க தோழர், நன்றி தோழர். போலிங் ஆபீசர்ஸ் உட்கார்ந்துருப்பாங்க. நீ போய் பேரை சொன்ன உடனே வாக்காளர் பதிவு பதிவேட்டில் உன் பேர் இருக்கா அப்படின்னு அவன் பார்த்து வெரிஃபை பண்ணிட்டு டிக் பண்ணிட்டு உன் கையில் அழிக்க முடியாத மைய வச்சு உன்னை போய் வாக்குப்பதிவு போடு, பதிவு செய் அப்படின்னு ஒரு சீட்டு கொடுப்பான். அந்த சீட்டை எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற எடுத்து முத்திரையை எடுத்து நமக்கு விருப்பமான சின்னத்தில் பார்த்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்து இதுதான் நம்முடைய வேட்பாளருக்கான சின்னம், நம்முடைய கட்சிக்கான சின்னம், வெற்றி பெற வேண்டிய வேட்பாளரின் சின்னம் என்று பார்த்து முத்திரையை குத்தி மடித்து அந்த வாக்கு பெட்டியிலே போட்டு விட்டு வருவோம். நமக்கு முழு மன திருப்தி இருக்கும். ஏன்னா அந்த சீட்டில் எந்த வேட்பாளருக்கான சின்னம் பேர் படிக்க தெரியலனாலும் கூட சின்னம் தெரியும் மக்களுக்கு. உதயசூரியன் எது, இரட்டை இலை எது, கதிர் அரிவாள் எது, அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் எது, பானை சின்னம் எது பார்த்துருவாங்க. கை சின்னம் எது, ரொம்ப எளிதாக மக்களுக்கு போய் சேரும். ஆகவே சின்னத்தை பார்த்து வாக்களித்தால் நான் நான் விரும்பிய வேட்பாளருக்கு, நான் விரும்பிய கட்சிக்கு, நான் விரும்புகிற சின்னத்திற்கு வாக்களித்தேன். அதுதான் ஒரு வாக்காளருக்கு அரசு செய்யக்கூடிய, தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய மிக முக்கியமான பாதுகாப்பு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. தேர்தல் அரசியலில் ஜனநாயகத்தில் முக்கியமான ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று கான்ஃபிடென்ஷியல், இன்னொன்று டிரான்ஸ்பரன்சி. கான்ஃபிடென்ஷியல்னா ரகசியம், டிரான்ஸ்பரன்சினா வெளிப்படைத்தன்மை. ரெண்டும் அடங்கியது தான் தேர்தல் ஜனநாயகம், நாடாளுமன்ற ஜனநாயகம். கான்ஃபிடென்ஷியல் என்னன்னா நான் யாருக்கு ஓட்டு போட்டேன்னு நான் மற்றவனுக்கு தெரியக்கூடாது. டிரான்ஸ்பரன்சி என்னன்னா நான் யாருக்கு ஓட்டு போட்டேன்னு எனக்கு தெரியணும். இது ரெண்டும் உள்ளடக்கமாக கொண்டதுதான் பார்லிமெண்டரி டெமோக்ரஸி. இதுதான் நாடாளுமன்ற ஜனநாயகம். இதை உத்தரவாதப்படுத்துவதற்கான ஒரு அமைப்பு தான், சுதந்திரமான அமைப்பு தான் எலெக்ஷன் கமிஷன். அப்படி அதை சுதந்திரமாக இயங்குவதற்கு ஆளுமை பெற்றவர்களாக பொறுப்பிலே நியமிக்கப்படுகிறவர்கள் தான் தேர்தல் ஆணையர்கள். அதிலே எந்த கட்சியும் மூக்க நுழைக்க கூடாது, அரசியல் தலையிடக்கூடாது. ரொம்ப முக்கியமாக இதை நாம் சிந்திக்க வேண்டும். இவிஎம் எப்போது வந்தது? எலெக்ஷன் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலேயே அறிமுகமானது. ரெண்டாயிரத்தி நாலிலே நாடு முழுவதும் இதை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். இதை முதன் முதலில் எதிர்த்தது யார் என்றால் இவர்களின், இந்த சனாதன சக்திகளின் பிஜேபி கட்சியின் முன்னாள் தலைவர் சாட்சாத் சங்கி அத்வானி தான். சங்க பரிவார தலைவர்களில் ஒருவர் அவர் அத்வானி. அப்ப இது காங்கிரஸ் அறிமுகப்படுத்தியது என்பதனால் இதில் எங்களுக்கு நம்பகத்தன்மை இல்லை, எனவே எதிர்க்கிறோம் என்று நீதிமன்றத்திற்கே போனவர்கள் அவர்கள். இது வரலாறு தோழர்களே. இவிஎம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் நேரத்தை சுருக்குகிறது. போன உடனே சொன்னமா டக்குன்னு அழுத்தமா வெளியே வந்துடலாம். ரொம்ப ஸ்பீடா ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வரிசையில் காத்திருக்க வேண்டியதில்லை, ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டியதில்லை, உடனே வாக்கு போட்டுடலாம். ரொம்ப வேகம். வாக்குப்பதிவும் விரைவுபடுத்த படுத்த முடியும். ரெண்டாவது, வாக்கு எண்ணிக்கையும் காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்தால் பதினோரு மணிக்கெல்லாம் ரிசல்ட் தெரிஞ்சிடும். இதெல்லாம் ஒரு ஸ்பீடு இருக்கு. விரைவாக வாக்குப்பதிவு செய்யவும் முடியும், விரைவாக வாக்குகளை எண்ணவும் முடியும். நூத்தி இருபது நூத்தி முப்பது கோடி மக்கள் உள்ள இந்த நாட்டில் அறுபது எழுபது விழுக்காடு வாக்குப்பதிவு செய்யக்கூடிய வாக்காளர்களை கொண்ட இந்த தேசத்தில் விரைவாக வாக்குப்பதிவு செய்ய வேண்டும், விரைவாக வாக்குகளை எண்ண வேண்டும் என்பது அவசியமானதுதான். அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அந்த அடிப்படையிலே வரவேற்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். தொழில்நுட்ப வளர்ச்சியை ஒரு வளர்ச்சி நோக்கிலே வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் மறுபடியும் நான் அந்த முக்கியமான இடத்திற்கு வருகிறோம். நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் கான்பிடென்ஷியல் என்கிற ரகசியமும் டிரான்ஸ்பரன்சி என்கிற வெளிப்படைத்தன்மையும் இதிலே உறுதிப்படுத்தப்படுகிறதா என்றால் இல்லை. இந்த இவிஎம் என்பது எந்த நேரத்திலும் யாராலும் இதிலே நுழைய முடியும், தலையிட முடியும், முன்கூட்டியே செட் பண்ணி வைக்க முடியும். வாக்களித்த பிறகும் இதற்குள்ளே தலையீடு செய்து மாற்றங்களை செய்ய முடியும். அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எலக்ட்ரானிக் என்பது அதுதான். எவ்வளவு வலிமையானதோ அவ்வளவு பலவீனங்களையும் கொண்டது எலக்ட்ரானிக். இந்த மின்னணு தொடர்பான தொழில்நுட்பம் என்பது எவ்வளவு விரைவாகவும் வலிமையாகவும் செயல்படக்கூடியது, வளர்ச்சிக்கு ஏதுவாக இருக்கக்கூடியது என்று நாம் நம்புகிறோமோ அதே அளவுக்கு பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய பலவீனங்களையும் இது கொண்டிருக்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாது.
அதனால்தான் உலகத்தில் மிகப்பெரிய வல்லரசுகளாக இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சியில் நமக்கு முன்னால் பல தலைமுறைக்கு முன்னால் அடியெடுத்து வைத்திருக்கிற பல தேசங்கள், குறிப்பாக குறிப்பாக ஜெர்மனி, நெதர்லாந்து போன்ற நாடுகள். நெதர்லாந்து ஐரோப்பாவில் முக்கியமான நாடு, ஜெர்மனி ஐரோப்பியா யூனியனில் மிக முக்கியமான நாடு. அவர்கள் வாக்குச்சீட்டு முறையை கைவிட்டு இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்கிற அந்த முறைக்கு போய் இது மேனிப்புலேஷன், அதாவது தில்லுமுள்ளு செய்ய முடியும், கூட்டவோ குறைக்கவோ முடியும், வேண்டியவர்களுக்கு வாக்களிக்க அதை திருத்தி அமைக்க முடியும் என்பதை உணர்ந்து மறுபடியும் வாக்குச்சீட்டு முறைக்கு வந்து விட்டார்கள். உலக வல்லரசு நாடுகளில் ஒன்று ஜெர்மனி. தொழில்நுட்ப வளர்ச்சியில் இந்தியாவை விட பல பத்தாண்டுகளுக்கு முன்பே சிறுத்தையின் வேகத்தில் பாய்ந்த நாடு ஜெர்மனி. உலகத்திலே இன்றைக்கு அதிகமான சொகுசு கார்களை உற்பத்தி செய்து உலக சந்தையில் வணிகம் செய்யக்கூடிய நாடுகளில் ஒன்று. தொழில்நுட்ப வளர்ச்சியில் முன்னிலையிலே இருக்கிற நாடு. அவனே மறுபடியும் ஓட்டு சீட்டுக்கு வந்துட்டான். வேண்டாம், மேனிப்புலேட் பண்ண முடியும், இதுல தில்லுமுள்ளு செய்ய முடியும். ஆங்கிலத்தில் மேனிப்புலேட் என்பதை தமிழ்ல தில்லுமுள்ளு என்று நாம் புரிந்து கொள்ளலாம். தில்லுமுள்ளுன்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். திருட்டு வேலைகளை செய்ய முடியும், அயோக்கியத்தனங்களை செய்ய முடியும், உண்மையான உழைக்கும் மக்களின் வாக்குகளை கொள்ளையடிக்க முடியும். அவனுக்கு ஏற்ப அதை மாத்திட்டு வேற மாதிரி போட்டுக்குவோம். அது எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றன. அதைத்தான் இங்கே தொழில்நுட்பம் தொடர்பான வல்லுநர்களாக தோழர் பொன்ராஜ் அவர்களும் தோழர் அண்ணன் ஐயநாதன் அவர்களும் இங்கே எடுத்துரைத்தார்கள். அதில் அவர் ஒரு புத்தகமே போட்டிருக்கார் பல ஆண்டுகளுக்கு முன்பே. ஐயநாதன் அவர்கள் இவிஎம் வேண்டாம் என்பது தொடர்பாக இருநூறு பக்கங்கள் அடங்கிய புத்தகமே வெளியிட்டிருக்கிறார். தோழர்களே, உலகத்தில் ஜனநாயக முறைப்படி தேர்தலை நடத்தக்கூடிய நாடுகள் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள். ஜனநாயக நாடாளுமன்ற ஜனநாயகம், மக்கள் ஓட்டு போட்டு பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து அதன் அடிப்படையிலே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி ஆட்சி நடத்தக்கூடிய இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்ட நாடுகள் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள். இந்த நூத்தி இருபது நாடுகளில் இருபத்தைந்து நாடுகளில் மட்டும்தான் இவிஎம் இருக்கு. ரெண்டு வெறும் வெறும் இருபத்தி அஞ்சு. அதுல நாலே நாடுகளில் மட்டும்தான் இவிஎம் இன்றைக்கு முழுமையாக நடைமுறைப்படுத்துறான். Hundred percent electronic voting machine. அங்க அவன் இவிஎம்னு சில நாடுகளில் சொல்றதில்ல, டிஆர்இன்னு சொல்றான், டைரக்ட் ரெக்கார்டிங் எலக்ட்ரானிக் மிஷின்.
அங்க சொல்ற பேர். அந்த நாலு நாடுகள் எது எது? India, Brazil, Venezuela, Bhutan. நூத்தி இருபது நாடுகள் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை நம்புகிற நாடுகள். இருபத்தைந்து நாடுகள் தான் இவிஎம்மில் நம்பிக்கை வைத்திருக்கிற நாடுகள். அதிலே நூறு விழுக்காடு இவிஎம்ஐ நடைமுறைப்படுத்துகிற நாடுகள் நாலே நாலு நாடுகள். ஏன் வல்லரசுகள் இதிலே ஆர்வம் காட்டவில்லை? அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் ஏன் அதிலே தொழில்நுட்பத்தில் நம்பிக்கையுள்ள நாடுகள், அறிவியல் தொழில்நுட்பத்தை மென்மேலும் வளர்த்து கொண்டிருக்கிற நாடுகள், அதன் மூலம் வல்லரசுகளாக மாறியிருக்கிற நாடுகள். யோசித்து பாருங்கள். ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். தொழில்நுட்ப வளர்ச்சி எவ்வளவு முக்கியமோ அதை விட அதை விட அதை விட பன்மடங்கு ஜனநாயகத்தை பாதுகாப்பது, ஜனநாயக பாதுகாப்பு தான் முக்கியமானது.